அததான் சார் நான் சொல்றேன், காலம் காலமா கூட்டணி வைத்து தானே ஒவ்வொரு கட்சியிலும் வந்து வெற்றி பெற்றுட்டு வராங்க.
இப்ப ஜெயலலிதா அம்மா வந்து மக்களை கூட்டணி பூரா எல்லா வேலையும் ஒன்னா பொணிச்சுட்டு ஒரு இந்த மாடு திரும்ப கைத்த பொணிப்பாங்களே, வைகோ நம்ம அண்ணன் திருமாலாம் எல்லாத்தையும் விஜயகாந்த் தலைமையில பொணிச்சு விட்டு அந்தால காலி பண்ண வச்சு ஓரமா தண்ணின்னு ஜெயிக்கல. இந்தம்மா இருக்குமா, வென்ற வரலாறுலாம் இருக்கு. இந்த வெற்றி நிரந்தரம் என்று நினைப்பது தவறு. எத்தனையோ வரலாறுகள் இருக்கு, எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் அழிஞ்சிருக்குங்க. அதெல்லாம் திரும்பி பார்க்கணும். என்ன தனிச்சு வென்றவங்களா இருக்கிறாங்க இந்தியாவில. ஒண்ணுமே இல்லைங்க. அவங்க சின்ன பத்தின விளக்கம் இருங்க.
அப்போ சமூக வலைதளங்கள்ல மட்டும்தான் seeman ஹீரோவா இருக்காரா அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
மக்கள் பார்வை seeman இருக்கிறத வந்து மக்களுக்கு சொல்றதாங்க சமூக வலைதளம். இப்ப நீங்களா ஒரு கருத்து சொல்லுவீங்களா? சொல்லுங்க பாப்போம். உங்க சேனல்ல வந்து யூ தமிழ்ல வந்து நீங்களா ஒரு கருத்து சொல்ல முடியுமா? தரவு வேணும் உங்களுக்கு, இல்ல வழக்கு போட்டு விட்டுருவாங்க. அப்ப இந்த தரவோட மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறான், சமூக வலைதளம் சேர்க்கிறான். நீ பெரிய டிவிக்காரன் காட்டி போடா, நான் காட்டுன்னு காட்டுறாங்க. அப்ப யார் காட்டு சொல்லணும்? இவனா வாழ்த்து சொல்லணும். நீ எந்த ஊடகத்தை வச்சு உன் அதிகார பவரை வச்சு எங்களை முடக்கிறியோ அதை உடைக்கிறோம். அப்புறம் சின்ன ஊடகம் போயிட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் வந்துச்சுங்க செல்போன் கையில. நான் தெளிவா சொல்றேன், கொஞ்சம் அமைதியா கொஞ்சம் கேள் தங்கச்சி. நீங்க அங்கிருந்து வந்துடுறேன். திமுகவில் வந்து 26ல 200க்கு 200. ஆமா, அவன் எல்லாம் 200 ஊப்பி தான் இருக்கான் அவன்கிட்ட. அவன் அதை சொல்லியிருப்பாங்க. ஐயா சேகரை பார்த்து சொன்னாரு, நீ கூட சொல்லிருக்காரு 200 ரூபா. அவங்க வெற்றிக்கு ரொம்ப துணையா இருக்குமா இந்த நான் ஒத்துக்கிறேன். இப்ப 4 ஆண்டு சிறப்பா ஆண்டிருக்காங்க ஐயா ஆண்டிருக்காங்கன்னாக்க அப்ப அதுல வந்து என்ன ஆகுதுன்னா ஞானசேகரன் வர்றாரு, அண்ணா பல்கலைக்கழகம் அவர் வருவார், அவங்க வெற்றிக்கு துணையா வருவார், வரத்தானே செய்வாரு. சரியில்லை உங்களுக்கு நான் எங்க வரேன்னு. ரெண்டாவது எங்க ஐயா விழுப்புரத்துல சேத்தவர் அடிச்சானு எதை காலத்தை அடிச்சானு துரத்தி விட்டான். அப்ப அவர் பதவியே போச்சு நினைக்கிறேன் அந்த ஆளுக்கு. இதான் அவங்க வெற்றிக்கு சாதகமா இருக்கு. ஜாட் வந்து எங்களுக்கு எதிரான படம். இப்ப ஈழத்தமிழர்லாம் ஒண்ணு கிடையாது தங்கச்சி, அது புரிஞ்சுங்க. தனுஷ்கோடில இருந்து 23 கிலோமீட்டர் தங்கச்சி, தனுஷ்கோடில இருந்து 23 கிலோமீட்டர் தமிழ் ஈழம் அமைஞ்சிருக்கு. பெரிய 50 கிலோமீட்டர்லாம் அது அமையல. அப்ப நாங்களும் அவங்களும் ஒண்ணுதான். இப்ப இங்க இருந்து எங்க அண்ணன் ஒரு விசில் அடிச்சு அண்ணே போட்டுல இருக்கேன்னா தம்பி என்னப்பா, அவ்வளவுதான் நம்ம உறவு எல்லாம் ஒண்ணு. கூர்க்க கொஞ்சம் தண்ணி அவ்வளவுதான், அது ஒண்ணும் கிடையாது. கூப்பிட தூரம் தான். இப்ப அவங்க சொல்றாங்க அவங்க ஈழத்தமிழர் ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, எல்லாம் எங்க உறவு சொந்தக்காரங்க நாங்கெல்லாம். ஓட்டுக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டு நில்லுங்க, நீ விடுங்க, நான் கழுத்து அறுத்துக்கிறேன், வருவியா? ஒண்ணுமே வேணாங்க, கூட்டணி இல்லாமல் இல்லை பார்ப்போம். நீ பணம் கொடு, நீ பணக்காரப்ப.
அததான் சார் நான் சொல்றேன், காலம் காலமா கூட்டணி வைத்து தானே ஒவ்வொரு கட்சியிலும் வந்து வெற்றி பெற்றுட்டு வராங்க.
இப்ப ஜெயலலிதா அம்மா வந்து மக்களை கூட்டணி பூரா எல்லா வேலையும் ஒன்னா பொணிச்சுட்டு ஒரு இந்த மாடு திரும்ப கைத்த பொணிப்பாங்களே, வைகோ நம்ம அண்ணன் திருமாலாம் எல்லாத்தையும் விஜயகாந்த் தலைமையில பொணிச்சு விட்டு அந்தால காலி பண்ண வச்சு ஓரமா தண்ணின்னு ஜெயிக்கல. இந்தம்மா இருக்குமா, வென்ற வரலாறுலாம் இருக்கு. இந்த வெற்றி நிரந்தரம் என்று நினைப்பது தவறு. எத்தனையோ வரலாறுகள் இருக்கு, எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் அழிஞ்சிருக்குங்க. அதெல்லாம் திரும்பி பார்க்கணும். என்ன தனிச்சு வென்றவங்களா இருக்கிறாங்க இந்தியாவில. ஒண்ணுமே இல்லைங்க. அவங்க சின்ன பத்தின விளக்கம் இருங்க. ஆமா தம்பிக்கு பாத்தீங்களா, வென்றாரா இல்லையா? அவர் என்ன கூட்டணி வச்சாரு? இருக்கு. இப்ப இந்த வாக்கு வாங்கணும் யாரும் சொன்னாங்களா? அது எனக்கு சின்னம் போச்சு. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு? நாங்க சின்னம் சின்னம்னு கத்துனது பல முறை கத்திருக்கோம். சின்னமே இல்லாமலாம் குழம்பி நின்றுருக்கோம், மனவழி நின்றுருக்கோம். மனசு வலிக்கு எங்களுக்கு, ஐயோ சின்னமே இல்லையே எப்படி சொல்லி வாக்கு கேட்பது அப்படின்னு நான் பல தேர்தல் நான் வந்து களமாடி இருக்கேன். ஆனா இப்ப வந்திருக்க சின்னம் எங்க அண்ணன்
நீங்கள் வரைந்து கொடுத்த சீமான்.
seeman முகமே எங்களுக்கு சின்னமா வந்திருக்கு பாருங்க. அப்ப எங்களை நீ நசுக்கி நசுக்கி காட்ட மறந்த ஊடகம் புல்லா இன்னைக்கு சீமானை காட்டாதாங்க ஊடகமே. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கு, இந்த பெரிய பெரிய டிவில இருக்கு பாருங்க, அது ஃபுல்லா வந்து இங்க அறிவாலயத்துடைய வாசல்ல கிடக்குங்க. நான் பேர் சொல்ல விரும்பல. பெரிய பெரிய ஊடகம் அவங்கெல்லாம் 18 பாங்க, 7 பாங்க, எல்லாம் நிறைய இருக்கு. என்ன அவங்கெல்லாம் எங்க இருக்கு படுத்துருக்காங்கன்னாக்கா இந்த அறிவாலய வாசல் இருக்கு பாத்தீங்களா, உள்ள விட மாட்டான். அங்க இந்த 2 சீட்டு 3 சீட்டு ஒத்துக்காரன் அது முன்ன படுத்திருப்பான். இந்த ஊடகம் ஃபுல்லா இங்கே படுத்திருக்கான். அப்ப அதுக்கப்புறம் என்ன பண்றான், இந்த சமூக வலைதளம் பாத்தீங்களா, யார சொல்றான், ஆனா சீமானை காட்டாதாங்க செய்தி. seeman தான் மாஸ் ஹீரோ, seeman இல்லைன்ற அரசியல் கிடையாதுங்க.
அப்போ சமூக வலைதளங்கள்ல மட்டும்தான் seeman ஹீரோவா இருக்காரா அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
மக்கள் பார்வை seeman இருக்கிறத வந்து மக்களுக்கு சொல்றதாங்க சமூக வலைதளம். இப்ப நீங்களா ஒரு கருத்து சொல்லுவீங்களா? சொல்லுங்க பாப்போம். உங்க சேனல்ல வந்து யூ தமிழ்ல வந்து நீங்களே ஒரு கருத்து சொல்ல முடியுமா? தரவு வேணும் உங்களுக்கு, இல்ல வழக்கு போட்டு விட்டுருவாங்க. அப்ப இந்த தரவோட மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறான், சமூக வலைதளம் சேர்க்கிறான். நீ பெரிய டிவிக்காரன் காட்டி போடா மயிறு, நான் காட்டுன்னு காட்டுறாங்க. அப்ப யார் காட்டு சொல்லணும்? இவ்வளவு வாழ்த்து சொல்லணும். நீ எந்த ஊடகத்தை வச்சு உன் அதிகார பவரை வச்சு எங்களை முடக்கிறியோ அதை உடைக்கிறோம். அப்ப சின்ன ஊடகம் போயிட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் வந்துச்சுங்க செல்போன் கையில, எல்லா கையிலும் செல்போன் இருக்கு, அப்படியே பாத்துறான். அப்ப தெளிவா போயிட்டு இருக்கான். அப்ப நீ எங்களை மறைக்க முடியாது. ஆரம்ப கட்டத்தில் எங்களை மறைச்சிங்க, யாரும் காட்ட மாட்டாங்க, செய்தி போட மாட்டாங்க. இன்னைக்கு எங்களை போடலன்னா உன் படம் ஓடாது ராஜா, நாங்க தான் மீனுங்க.
கண்டிப்பா சார்.
இதெல்லாம் உண்மை. நல்லா யோசிச்சு பாருங்க பாப்போம். நான் திருச்சி தான் பேச தங்கச்சி, இதான் உண்மை. நீ சீமானை போட்டா மட்டும்தான் உன் படம் ஓடும். ஒண்ணுமே இல்லைங்க. சீமா சொன்னாருங்க, ஒரு ஜாட்னு ஒரு படங்க, ஏ தம்பி அந்த படத்தை ஊத்து மூடுறாரு, பார்த்துருப்பீங்க 10 நாளைக்கு முன்ன. ஏன்னா அது இலங்கை புலிகளை வந்து தப்பா காமிச்சது படம். அந்த படம் ஒரே வார்த்தை, தம்பி அந்த படத்தை ஊத்து மூடுறா, ஒரு அறிக்கைங்க, செல்போன் வந்துடும், அறிக்கை வந்துடும். அப்ப என்ன ஆகணும்? தேட்டர் எப்பா மூடி எவ்வளவு அவன் ஓ நான் தமிழரா ஐயா மூடிடுறீங்க, வேற வழியில சாமி உனக்கு. ஏன் அதிகாரம் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கு, அனைத்தும் எங்கிட்ட தான் இருக்கு.
அதே மாதிரிதான் சார் இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்தது. அதுவும் அந்த ஈழத்தமிழர்கள், அதாவது இலங்கையில இருந்து வந்து இப்ப தமிழ்நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த படம் வந்து சாதகமா தானே இருக்கு, நாம் தமிழருக்கு சாதகமா தானே இருக்கு. அத ஒரு பெரிதும் வந்து நாம் தமிழர் ஏன் பேசல?
அப்படி இல்லை, அது எப்படி சொல்றது, ஜாட் வந்து எங்களுக்கு எதிரான படம். இப்போ ஈழத்தமிழர்லாம் ஒண்ணு கிடையாது தங்கச்சி, அது புரிஞ்சுங்க. தனுஷ்கோடில இருந்து 23 கிலோமீட்டர் தங்கச்சி, தனுஷ்கோடில இருந்து 23 கிலோமீட்டர் தமிழ் ஈழம் அமைஞ்சிருக்கு. பெரிய 50 கிலோமீட்டர்லாம் அது அமையல. அப்ப நாங்களும் அவங்களும் ஒண்ணுதான். இப்ப இங்கேருந்து எங்க அண்ணன் ஒரு விசில் அடிச்சு அண்ணே போட்டுல இருக்கேன்னா தம்பி என்னப்பா, அவ்வளவுதான் நம்ம உறவு எல்லாம் ஒண்ணு. கூர்க்க கொஞ்சம் தண்ணி, அவ்வளவுதான், அது ஒண்ணும் கிடையாது. கூப்பிட தூரம் தான். இப்ப அவங்க சொல்றாங்க அவங்க ஈழத்தமிழர் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் இங்க உறவு சொந்தக்காரங்க, நாங்கெல்லாம் ஒரு தாய் பிள்ளைங்க, நாங்க ஒரு மண்ணில் வசிப்பவங்க, அவ்வளவுதான். நீ என்ன கேட்டீங்க, அந்த ஜாட்டு படம் எங்களுக்கு எதிராக இருந்தது. டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படி இல்லை. எங்க படங்க அது? சசிகுமார் யாரு என்ன எங்க படம்? அப்ப நாங்க எங்க படத்தை கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. அது உலகமே கொண்டாடுது இன்னைக்கு. அது மிகப்பெரிய ஒரு வெற்றி படைப்பாயிடுச்சு. நம்ம அதை பத்தி பெருசாலாம் பேச வேண்டியதில்லை. அது எங்க படங்க? அது என்னை இல்லை, உண்மையை எதிராக காட்ட வந்த படம். இந்த படம் உண்மையும் சத்தியமா வந்த படம். அப்ப நல்ல படங்கள் தமிழ்நாட்டுல மக்கள் நிராகரிக்க மாட்டாங்க, அதை பார்ப்பாங்க. அவ்வளவுதான், நல்ல படம் போயிட்டு இருக்கு. அவ்வளவுதான்.
சரிங்க சார், இதெல்லாம் ஒரு சைட்ல இருக்கட்டும். இப்ப திமுக வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 11 மாத கால அவகாசம் தான் இருக்கு அப்படின்ற சூழல்ல திமுக ரொம்பவே விறுவிறுப்பா தேர்தல் முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்யறதா வந்து திமுக சார்பில் வந்து நிறைய அறிக்கைகள் நீங்க பார்த்திருப்பீங்க. 200க்கு 200 வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்னு இருக்காங்க. அதே
200, இந்த 200 கையில் கொடுப்பாங்களே. சரி, ஏதோ ஒரு கர்மம் சொல்லுங்க.
200க்கு 200 கண்டிப்பா நாங்க வெற்றி பெற்றே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு முனைப்போட திமுக வந்து செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சைடு அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக சேர்ந்து அவர்களும் ஒரு புறம் வந்து செயல்பட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் நம்மளுடைய TVK தலைவர் விஜய் அவர்களும் ரொம்பவே விறுவிறுப்பா களத்துல இறங்கி மக்களை சந்திக்க போறேன், இந்த படத்தை முடித்துட்டு மக்களை சந்திக்க போறதுக்கு அவரும் வந்து விறுவிறுப்பா வந்து அந்த படமும்
சனநாயகமோ ஏதோ ஒரு படம் சொன்னார், என்ன படம்? சரி, அவர் நல்லா சந்திப்பார், அவர் சிவப்பா இருக்கார்ல, சந்திப்பார். அப்புறம்
அவரும் வந்து மும்முரமா இருக்காரு. இப்போ நாம் தமிழர் எந்த மாதிரியான முன் ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சிருக்கு, எல்லாரையும் வந்து வேட்பாளர்கள் எல்லாம் அறிவிச்சிட்டாங்களா அப்படின்னு உங்களுடைய தரப்புல இருந்து சொல்லுங்க.
நான் தெளிவாக சொல்கிறேன், கொஞ்சம் அமைதியாக கொஞ்சம் கேள் தங்கச்சி. நீங்கள் அங்கேருந்து வந்துடுறேன். திமுகவில் வந்து 26ல் 200க்கு 200. ஆமாம், அவன் எல்லாம் 200 ஊப்பி தான் இருக்கான் அவன்கிட்ட. அவன் அதை சொல்லியிருப்பாங்க, ஐயா சேகரை பார்த்து சொன்னார், இந்த நியூஸ் கூட சொல்லியிருக்காரு 200 ரூபா அப்படி. அது அவங்க வெற்றிக்கு ரொம்ப துணையாக இருக்குமா இந்த நான் ஒத்துக்கிறேன். இப்போ 4 ஆண்டு சிறப்பாக ஆண்டிருக்காங்க ஐயா ஆண்டிருக்காங்கன்னாக்க, அப்போ அதில் வந்து என்ன ஆகுதுன்னா ஞானசேகரன் வர்றார், அண்ணா பல்கலைக்கழகம் அவர் வருவார், அவங்க வெற்றிக்கு துணையாக வருவார், வரத்தானே செய்வார். சரியில்லை உங்களுக்கு நான் எங்கே வரேன்னு. ரெண்டாவது எங்கள் ஐயா விழுப்புரத்தில் சேத்தவர் அடித்தானே, எதை காலத்தை அடிச்சானே துரத்தி விட்டான். அப்போ அவர் பதவியே போச்சுன்னு நினைக்கிறேன் அந்த ஆளுக்கு. இதெல்லாம் அவங்க வெற்றிக்கு சாதகமாக இருக்குது. அப்புறம் தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா அம்மா கனிமொழி துரத்துனாங்க எல்லாமே.
அவங்க என்ன சொன்னாங்க? 200க்கு நாங்க ஜெயிச்சு உன்னை தேடிட்டு இருக்கான்பா. மெட்ராஸ்ல டிவி கிட்ட உட்காந்து பேசிட்டு உனக்கு சாகமா 10 பேர் சிந்தாடிப்பான். அதை கேட்டு முடிவு பண்ணக்கூடாது. நீ நேரா கிராமத்துக்குள்ள போ. என்ன அந்த மழை காலத்த பிரச்சனை அந்த ஊர்ல இன்னும் பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. நீங்க ஊருக்குள்ளே வர முடியாதுன்றான். ஒரு தங்கச்சி ஒருத்தி எனக்கு அக்கா மாதிரி இருப்பாங்க. அவங்க சொல்றாங்க பாருங்க, உன்னை பசு கேட்டமா இந்த சாரா கடை தொந்த வச்சு எப்படி எங்களை சாவடி சொல்லி கத்துறாங்க. அப்ப நீங்க கார்ல போய் பாதுகாப்பட போறீங்க. இப்ப எங்களை போல தனியா போங்க பார்ப்போம், அண்ணன் சீமா மாதிரி தனியா போங்க பார்ப்போம், அப்ப தெரியும் உங்க வெற்றி என்னன்னு. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிச்சா அவங்க வெற்றி என்னன்னு? 26ல நீ வெளியே வர முடியாது ஓட்டு கட்டு.